பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. பழைய ஏற்பாட்டு பலிகளிலே கிறிஸ்து இயேசுவினுடைய சிலுவை மரணம் என்றதான தலைப்பிலே நாம் கடந்த சில நாட்களாக கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து வருகிறோம். கடைசியாக நாம் சமாதான பலியை குறித்து நாம் தியானித்தோம். பலிகளிலே மூன்றாவது பலியாகிய சமாதான பலியை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு நான்காவது பலியாகிய பாவ நிவாரண பலி என்கிற என்பதை குறித்து நாம் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இதை குறித்து லேவியராகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பலி எதற்காக செலுத்தப்படுகிறதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, மனிதர்கள் செய்கிற பாவங்களுக்கும் ஆசாரியர்கள் செய்கிற பாவங்களுக்கும், அதாவது அந்த சபையினுடைய சபையில் இருக்கக்கூடிய ஜனங்கள் மூப்பர்கள் செய்த பாவத்திற்கும் ஆசாரியன் செய்த பாவத்திற்கும் இது இந்த பலி சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான பிள்ளைகளே, முதலாவதாக ஆசாரியனுடைய பலியை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது இஸ்ரவேலுடைய சபையார் சபையாரை குறித்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான பிள்ளைகளே, நாம் பார்க்கும்பொழுது முதலாவதாக நாம் சபையார் பாவம் செய்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். இப்போ சபையார் பாவம் செய்யும் பொழுது என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அதாவது அந்த மூப்பர்கள் எல்லோருமே பாவம் செய்த மூப்பர்கள் எல்லோருமே ஒரு ஆட்டை ஒரு அந்த காளையை கொண்டு வந்து அந்த காளையின் மேலே தங்களுடைய கைகளை வைத்து அது பரிசுத்த பலி, அதாவது அந்த பலிபீடத்திற்கிட்ட அது கொல்லப்படணும். கொல்லப்பட்ட கொல்லப்பட்ட பிறகு அது ரத்தத்தை கொஞ்சம் பலிபீடத்தில் அதை பலிபீடத்தினுடைய கொம்புகளில் அதை கொஞ்சம் பூசணும். அதன் பிறகு பரிசுத்த ஸ்தலத்தினுடைய திரையிலே தெளிக்க வேண்டும். இது ஜனங்களுடையதான பாவத்திற்கான ஒரு காரியம். அடுத்தபடியாக ஆசாரியன் பாவம் செய்யும் போது ஆசாரியன் பாவம் செய்யும் பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், சுத்திகரிப்பு இன்னும் கொஞ்சம் ஆழமாக செல்ல வேண்டும். விசுவாசி பாவம் செய்தால் அவனுடைய வேலையுடைய பாவ பரிகாரம் அது பலிபீடத்தில் பிரகாரத்தில் இருக்கக்கூடியதான அந்த பலிபீடத்துக்கிட்டே முடிஞ்சிடும். அதை தாண்டி அவன் போக தேவையில்லை. பலிபீடத்திலேயே அது கொல்லப்படுகிறது, அது எரிக்கப்படுகிறது, அதோட ரத்தம் அங்கே தெளிக்கப்படுகிறது, முடிஞ்சு போச்சு. இப்போ மூப்பர்கள் பாவம் செய்யும் பொழுது, அது பெரியவர்கள், சபை பெரியவர்கள் பாவம் செய்யும் பொழுது அன்பான பிள்ளைகளே, அவர்கள் என்ன செய்யணும்? அது மேலே கையை வச்சு அந்த பலியை கொன்று அதனுடைய ரத்தத்தை பலிபீடத்தின் கொம்புகளிலேயும் பூசணும், மகா பரிசுத்த ஸ்தலத்திலையும் பரிசுத்த ஸ்தலத்திலையும் ஏழு தரம் தெளிக்க வேண்டும். இதே ஆசாரியன் பாவம் செய்யும் பொழுதும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பலியை செலுத்தி அது ரத்தத்தை எடுத்து பரிசு பரிசுத்த ஸ்தலத்தினுடைய திரைக்கு முன்பாக ஏழு தரம் வந்துட்டு அதை வந்துட்டு அவன் தெளிக்கணும். தன் ரத்தத்தை அந்த விரல்ல தோய்த்து அந்த ஆட்டினுடைய ரத்தத்தை ஏழு தரம் தெளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது அந்த ரத்தத்தில் கொஞ்சம் எடுத்து வெளியே இருக்க பலிபீடத்திலையும் பூசணும், உள்ளே இருக்கக்கூடியதான அந்த தூபபீடம், பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தூபபீடத்தினுடைய கொம்புகள்லையும் பூச வேண்டும். அன்பான வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அது அவனுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லி. எது மன்னிக்கப்படும் என்று சொல்லி பார்த்தால், இந்த பாவ நிவாரண பலி ரெண்டு காரியங்களை மன்னிக்கிறது. பாவத்தினால ஏற்படுகிறதான ரெண்டு காரியங்களை இந்த பாவ நிவாரண பலி மன்னிக்கிறது. ஒன்று, பாவத்தினால ஏற்படக்கூடியதான அசுத்தத்தை மன்னிக்கிறது. இரண்டாவதாக பாவத்தினால ஏற்படுகிறதான தண்டனையையும் இந்த பலி மன்னிக்கிறது. இப்பொழுது நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொன்னால், அன்பான பிள்ளைக்கு நான் பலி செலுத்திட்டேன். பலி செலுத்தின பிறகு என் பாவம் மன்னிக்கப்படும். ஆனால் நான் அசுத்தமாக இருக்கிறேன், நான் ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன், இப்போ நான் ஆண்டவர் ஆராதிக்க முடியாது. நான் திருப்பி ஆண்டவர் ஆராதிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்யணும்? நான் பரிசுத்தப்பட வேண்டும். அப்போ எனக்கு வேண்டியதான பரிசுத்தத்தையும் அந்த பலி கொடுக்கிறது. அன்பான பிள்ளைகளே, இது இந்த பலியினுடைய விஷயங்கள். இந்த பலியோடு கூட இயேசுனுடைய சிலுவை மரணம் எப்படி ஒப்பு எப்படி அது ஒத்து போகும்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த பலியினுடைய மாமிசத்திலே ஒரு பாதி பிரகாரத்திலே, அதாவது அந்த பலிபீடத்திலே சுட்டெரிக்கப்படணும் பலிபீடத்தில். அடுத்த பாதி பாளையத்திற்கு வெளியே, வசனம் சொல்லுது பாளையத்திற்கு வெளியேன்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் குடியிருந்ததான அந்த இடத்திற்கு வெளியே வெளியே கொண்டு போய் மீதி ஒரு பாதி அந்த இடத்துல வெளியே, பட்டணத்துக்கு வெளியே அந்த உடல் உறுப்புகள் அது சுட்டெரிக்கப்பட வேண்டும். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு முன்பதாக தம்மை தாம் ஒப்பு கொடுத்தார். இது அவர் பலிபீடத்தில் பலியானார் என்பதை குறிக்கிறது. இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நகரத்திற்கு புறம்பே பாடுபட்டார். அவர் தம் சொந்த ரத்தத்தினாலே ஜனங்களை பரிசுத்தப்படுத்தும்படிக்கு, தம் தம்முடைய சொந்த ரத்தத்தினால் ஜனங்களை பரிசுத்தப்படுத்தும்படிக்கு அவர் நகரத்திற்கு புறம்பே பாடுபட்டார்னு சொல்லி எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பன்னிரெண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்பான பிள்ளைகளே, பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு விஷயங்கள்ல இது தொடர்ந்ததை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசுவும் அவர் புறம்பே, நகரத்திற்கு புறம்பே பாடுபட்டார். இந்த பலிமிருகம் நகரத்திற்கு புறம்பே எரிக்கப்பட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ரத்தத்தை, தன் சொந்த ரத்தத்தை சிந்தி எருசலேம் நகரத்திற்கு புறம்பே அவர் பாடுபட்டார். வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தினான்னு சொல்லி. அந்த ரத்தம் என்ன செய்கிறன்னு சொன்னால், நமக்கு பாவத்தின் தண்டனை, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அந்த பாவத்தின் சம்பளமாகிய தண்டனையிலிருந்து நம்மை தப்புவித்தது. ரெண்டாவது, இந்த பாவத்தினால நமக்குள்ள ஏற்பட்டதான அசுத்தத்தையும் அந்த ரத்தம் கழுவினது. எனவேதான் நாம் ஒன்று யோவான் ஒன்று ஏழுல வாசிக்கிறோம், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையில மரித்தார்னு சொன்னால், தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே உங்களையும் என்னையும் பாவத்தின் தண்டனையாகிய நரகத்திலிருந்து மீட்பதற்காகவும், அசுத்தப்பட்டிருக்கிறதான நாம் செய்த பாவத்தினால் அசுத்தப்பட்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய இருதயத்தை அவர் சுத்தப்படுத்தும்படியாகவும், அந்நிய ரத்தத்தினால் அல்ல, தன் சொந்த ரத்தத்தினாலே அவர் நம்முடைய பாவங்களை கழுவும்படிக்கு நகரத்திற்கு புறம்பே பாடுபட்டார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்காக இயேசு நகரத்திற்கு வெளியே பாடுபட்டார். நம்மை பரிசுத்தப்படுத்தும்படிக்கு, நம்முடைய தண்டனையிலிருந்து நாம் விடுதலையாக்கப்படும்படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார். அவருடைய ரத்தம் நம்மை தண்டனையிலிருந்தும் காப்பாற்றினது, அசுத்தத்திலிருந்தும் காப்பாற்றினது. மீண்டுமாக நாம் தேவனுடைய சந்நிதியிலே சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்பதற்கான தகுதியை உங்களுக்கும் எனக்கும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கொடுத்திருக்கிறது. எனவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சிந்தின அவருடைய சொந்த ரத்தத்திற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக பாவ நிவாரண பலியை குறித்து நாங்கள் தியானிக்க கர்த்தர் கொடுத்ததான கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். பாவ நிவாரண பலி ஆண்டவர் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி ஆண்டவரே, அது உம்முடைய மரணத்தோடு எப்படி ஒத்துப்போகும்னு சொல்லி ஆண்டவரே நாங்கள் தியானிக்க உதவி செய்தீர். ஆண்டவர், எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர், நகரத்திற்கு புறம்பே பாடுபட்டீர். ஆண்டவரே, அந்த ரத்தம் எங்களை பாவத்தின் தண்டனையில் இருந்தும் ஆண்டவரே, பாவத்தினால் ஏற்பட்ட அசுத்தத்திலிருந்தும் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே எங்களை தகுதிப்படுத்துறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, எங்களுக்காக நீர் சிந்தின விலையேற பெற்ற உம்முடைய ரத்தத்திற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய அன்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாள் முழுதுமாய் எங்கள் சகோதர சகோதரிகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.